ஜோதிட அன்பர்களுக்கு Part Time ஜோதிடரின் வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கான 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மகர ராசிக்காரர்களே, வருகிற மார்ச் 29ஆம் தேதி நடக்க போகிற சனி பெயர்ச்சியால் சனி பகவான் உங்கள் இரண்டாம் வீடான கும்ப ராசியில இருந்து மூன்றாம் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு elarai sani காலம் முடியுது. இனி 22.5 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு திரும்பவும் elarai sani வரும். மூன்றாம் இடத்து சனி பகவானை சகாய சனின்னு சொல்லுவோம். மூன்றாம் இடம் சனிக்கு மிகவும் சாதகமான வீடுங்க. சனி மட்டும் இல்லைங்க, சுக்கிரனை தவிர எல்லா கிரகங்களுக்குமே மூன்றாம் வீடு சாதகமானது தான். மூன்றாம் வீடு உபஜயஸ்தானம். இங்கு சனி மாதிரியான பாவ கிரகம் அமர்வது வாழ்க்கையில சிறப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் ராசி அதிபதி. சனி பகவான் தான் இரண்டாம் வீடான தனஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் இரண்டாம் வீட்டில் மூலத்திரிகோண நிலையில் இருந்த கடந்த 2.5 வருடங்கள் உங்களுக்கு பாதச்சனி நடைபெற்றது. இப்போது உங்க ராசி அதிபதி வெற்றி வீடான மூன்றாம் வீட்டில் சென்று அமர்வதால சகல விதத்திலும் வெற்றி, முன்னேற்றம், புகழ், செல்வாக்கு, அதிர்ஷ்டம் முதலியவற்றை வழங்குவாருங்க. இவ்வளவு நாளா தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் சரியான நேரத்துல நடக்கும். எடுக்கிற முயற்சியில எந்த விதமான தடையோ தாமதமோ இல்லாம பலன் விரைந்து கிடைக்குங்க. தொழில்ல தடைப்பட்டிருந்த லாபம் இப்போது கிடைக்கும். வரவேண்டிய பணமும் வந்து சேரும். நீங்க கடனா கொடுத்து நிலுவையில இருக்கிற பணம் உங்களுக்கு வசூலாகும். நான்காம் இடத்துக்கு சனி பார்வை விலகுவதால அடிக்கடி ஏற்படும் சிறிய ஆரோக்கிய குறைபாடுகளால் வரும் மருத்துவ செலவுகள் குறையுங்க. வீடு வாங்குவதற்கு முயற்சி செய்பவர்களுக்கு இருந்த தடையும் பற்றாக்குறையும் விலகும். சிலருக்கு பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் yogam உண்டாகும். வேலை செய்பவர்களுக்கு அதிக சம்பளம் மற்றும் உயர் பதவியோடு கூடிய நல்ல வேலை கிடைக்கும். தொழில் போட்டிகள் குறையும். உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, அதாவது செயல்திறன் வெகுவாக அதிகரிக்குங்க. ஒரு காலத்துல உங்களால செய்ய முடியுமான்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல செய்து முடிக்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். அஷ்டமஸ்தானத்துக்கு இருந்த சனி பார்வை விலகிறதால எதிர்பாராத செலவுகள் குறையும். பிறர் பிரச்சனைகள்ல நீங்க உங்க தலையை கொடுத்து மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப அதிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். மூன்றாம் வீட்டு சனியுடைய மூன்றாம் பார்வை ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு விழறதால குழந்தைகளுக்கான செலவினங்கள் அதிகரிக்கும். வயது முதிர்ந்த மகர ராசியினரின் பிள்ளைகளுக்கு திருமணம் முதலான சுபகாரியங்கள் செய்து வைக்க ஏற்ற காலகட்டம்.
9ஆம் வீட்டுக்கு சனி பார்வை விழறதால தந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடுகள், வருமான தடை, தொழில் முடக்கம் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். மகர ராசிக்காரர்களுக்கு செலவுகள் குறைந்து வருமானமும் சேமிப்பும் அதிகமாகக்கூடிய காலகட்டம். கடன் சுமைகளும் குறையுங்க. உங்களுடைய திறமை மதிக்கப்படும். இவ்வளவு நாளா நீங்க செய்யற வேலைக்கு குறைவான சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வேலை அங்கீகரிக்கப்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்குங்க. சனி உங்களுடைய வாழ்க்கை பாடத்தை உங்களுக்கு இந்த 7.5 ஆண்டுகளில் கற்றுக் கொடுத்து விட்டார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சோம்பல் முறித்து செயல்திறனுடன் முயற்சி செய்து உங்கள் இலக்குகளை நோக்கி சென்று வெற்றியடைவது மட்டுமே. மகர ராசிக்காரர்களுக்கு 2025 சனிப்பெயர்ச்சி மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியதாக இருந்தாலும் ஒரு சில பரிகாரங்களை செய்து கொள்வது இன்னும் சிறப்பை தரும். சனிக்கிழமை அன்னதானம் செய்து வாருங்கள். இது உங்கள் ராசியை மேலும் வலுப்படுத்தும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். குறிப்பாக முழங்கால் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யுங்கள். மகரம் நம் உடல் உறுப்புகளில் முழங்கால்களை குறிக்கக்கூடியது. மற்றபடி இந்த சனி பெயர்ச்சியால மகர ராசிக்காரர்கள் 7.5 ஆண்டுகள் அனுபவித்து வந்த நரக வேதனை முடிந்தது. இனி நல்லதே நடக்கும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாயிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.